திரைசேர் மறைப்பை தீர்த்து எனக்கே தெரியாவெல்லாம் தெரிவித்து பறைசேர் ஞானம் பெருவெளியில் பழுத்த கொழுத்த பழந்தந்தே கரைசேர் இன்ப காட்சியெல்லாம் காட்டி கொடுத்தே எனையாண்ட அரைசே ஐயா அம்மா என் அப்பா யான் உன்னடைக்கலமே. திரைசேர் மறைப்பை தீர்த்து எனக்கே தெரியாவெல்லாம் தெரிவித்து பறைசேர் ஞானம் பெருவெளியில் பழுத்த கொழுத்த பழந்தந்தே கரைசேர் இன்ப காட்சியெல்லாம் காட்டி கொடுத்தே எனையாண்ட அரைசே ஐயா அம்மா என் அப்பா யான் உன்னடைக்கலமே.